அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
பனானா தெரியுமாடி?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அது பேர் என்ன?
எழுதுப்பா, நீ எழுதுப்பா.
பனானாவாடி?
வேற என்ன சாப்பிட்டீங்க மதியம்? என்ன லஞ்சு? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பனானா. பனானா.
சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்க சாப்பிடுறோம்.
இங்கே வந்துட்டு நம்ம வீட்டில் கோழியானம், சிக்கன் 65, புதினா சம்பால். அப்புறம் நீ எழுதுப்பா, நீ இதை எழுது. அம்மா எழுதி கொடுத்த மாதிரி எழுது. நான் எல்லார்ட்டையுமே வந்துட்டு நான் லைவ்ல வந்து நீ எழுதுறது வந்து நான் காமிப்பேன். ஓகே, நீ அழகாக எழுதணும். ஓகேவாடி? எழுதுங்க. மிஸ்ஸும் பார்ப்பாங்க, மிஸ்ஸும் பார்ப்பாங்க. நீ எழுது, எழுது. அம்மா எழுதி கொடுத்தா அப்படியே எழுது. என் பையன் வந்துட்டு ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ கரெக்டாக எழுதுப்பா. நீயே அழிச்சிட்டு எழுதுப்பா. அதை கரெக்டாக அழிச்சிட்டு எழுதுங்க.
அழிச்சிட்டாமா?
இங்கே கொடு. நான்
சரி சரி, அடிக்கிறேன்.
இந்தா எழுதுங்க. உனக்கு வாகா வச்சுக்கணும்டி நோட்டை, அப்பதான் வந்து கரெக்டாக எழுத வரும். சரியா? ஒருத்தவங்க லைவ்ல வந்திருக்கீங்க. எல்லார் வீட்டில் என்ன சாப்பாடு?
எப்படி எப்படி? ஐயோ, வாழைப்பழம்.
சரி, நீ எழுதுப்பா, சொல்லிக்கிட்டே எழுதுப்பா. இது அப்படியே சொல்லிக்கிட்டே எழுதுடி. பஃபலோ.
பஃபல். K K R வங்கி.
ஆஹா. இல்லடி, BUFFALO, buffalo. COW, cow. சரி, இதை எழுதிக்க ஃபர்ஸ்ட். இது ரெண்டுத்தையும் எழுதி முடிச்சுக்க. அதுக்கப்புறம் மற்ற ரெண்டையும் படிக்கணும். அதுக்கப்புறம் இதை எழுதிட்டு அடுத்த ரெண்டு.
சிங்கம், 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 பஃபலோ.
நைட்டு என்ன டின்னர்?
நைட்டு ஆயிடுச்சு.
ஹலோ, நானும் பணம் வந்துட்டு கேட்காம வந்துட்டேன். பணம் ஜிபேல பண்ணிட்டேன், 1500 ரூபா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
நீ அதில் 1500 எடுத்துக்க.
நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம்.
காலைல வாங்கிக்க.